5 நாள் ஆட்டத்தை இன்றைய ஒரே நாளில் வெளிப்படுத்தி எரிமலையாய் வெடித்த இந்திய அணி, எரிந்து சாம்பலாகி போன ஆஸ்திரேலிய அணி. அதாவது கடந்த சில நாட்களாகவே இந்திய அணி மீது கடுமையான விமர்சனங்கள் இருந்து வந்தது. அதற்கு காரணம் தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்று வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் முதல் போட்டியில் மட்டும்தான் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதன் பிறகு இரண்டாவது டெஸ்ட் போட்டி, அதனைத் தொடர்ந்து இப்போது நடைபெற்று வரும் மூன்றாவது டெஸ்ட் போட்டி என இந்த இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணி படு மோசமாக விளையாடி வந்தது. அதிலும் இப்போது நடைபெற்று வரும் மூன்றாவது டெஸ்டில் இந்திய அணி மோசமான முறையில் படுதோல்வியை சந்திக்கும் என்றுதான் பலரும் கூறி வந்தனர். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்திய அணி தற்போது செம்மையான கம்பேக் ஒன்றை கொடுத்துள்ளது. ஆமாங்க, கிட்டத்தட்ட இந்திய அணி விளையாடிய இன்றைய ஒரே ஒரு நாள் ஆட்டம் என்பது கடந்த காலத்தில் இந்திய அணி இழந்த மொத்த மானத்தையும் மீட்டு கொடுத்துள்ளது. அதற்கு காரணம் தற்போது நடைபெற்று வரும் இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் கடந்த 3 நாட்களாக இந்திய அணி சொதப்போ சொதப்புன்னு சொதப்பியிருக்குங்க. இதனால் கடந்த 3 நாட்களாக இந்திய அணியில் இருந்து ரோஹித் சர்மாவை மொத்தமாக வெளியேற்ற வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் அனைத்து தரப்பு ரசிகர்களும் கொந்தளித்து வந்தனர். அந்த அளவுக்கு இந்திய அணி மீதும் ரோஹித் சர்மா மீதும் இந்திய ரசிகர்கள் உச்சகட்ட கோபத்தில் கொந்தளித்து வந்தனர். ஆனால் மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் நான்காவது நாள் ஆட்டமான இன்றைய நாள் ஆட்டத்தில் ரோஹித் சர்மாவும் KL ராகுலும் களமிறங்கி ஆரம்பத்தில் லேசாக இந்திய அணியை மீட்டெடுத்து வர, அந்த சமயத்தில் ரோஹித் சர்மா சொற்ப ரன்களில் அவரது விக்கெட்டை பறிகொடுக்க, அதற்கு பிறகு ஜடேஜா களமிறங்கி KL ராகுலுடன் ஜோடி போட்டு இந்திய அணிக்கு சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தினார்கள். இதனால் இந்த ஆட்டத்தில் தோல்வியின் விளிம்பில் இருந்த இந்திய அணி தற்போது போட்டியை சமன் செய்யும் இடத்துக்கே நகர்ந்துவிட்டது. அதாவது போட்டியை டிரா செய்யும் இடத்திற்கே நகர்ந்துவிட்டது. ஆமாங்க, அந்த அளவுக்கு KL ராகுல், ஜடேஜா என இந்த இருவரும் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி களத்தில் வெகு நேரம் நின்று போட்டியை டிரா செய்வதற்கு இன்று வழிவகுத்து விட்டனர். மேலும் இன்றைய ஆட்டத்தில் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்த்தாலும் அல்லது தவிர்க்காவிட்டாலும் கூட இந்த போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி தோற்பதற்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாதுங்க. அதற்கு காரணம் நேற்றைய ஆட்டம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே இந்திய அணி 4 விக்கெட்டுகளை இழந்துவிட்டது. ஆக மீதி 6 விக்கெட்டுகளோடு தான் இன்றைய தினம் களத்துக்கு வந்தது இந்தியா. அப்படியிருந்தும் கூட இன்றைய நாள் ஆட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் தாக்குப்பிடித்து விட்டனர். ஆகவே நாளைய தினம் ஒரே நாளில் கண்டிப்பாக இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் மொத்தமாக ஆல் அவுட் ஆவது என்பது சாத்தியமே கிடையாதுங்க. ஏனென்றால் நேற்றும் இன்றும் என 2 நாட்களாக 10 விக்கெட்டுகளை பாதுகாத்து விளையாடிய இந்திய அணியால் நாளைய ஒரே ஒரு தினம் மட்டும் மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் 10 விக்கெட்டுகளை பாதுகாத்து ஆடுவது என்பது சுலபம்தான். ஒருவேளை அப்படியாக நாளைய ஆட்டத்தில் இந்திய அணி 10 விக்கெட்டுகளை விரைவாக இழந்தாலும் கூட 250 ரன்களிலிருந்து 300 ரன்கள் எடுத்துவிட்டாலே 50 முதல் 100 ரன்களை ஆஸ்திரேலிய அணி சேசிங் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிடும்.
ஆக அந்த கோணத்தில் பார்த்தால் நாளைய ஒரு நாளில் மட்டும் கிட்டத்தட்ட இரு அணிகளும் சேர்ந்து 400 ரன்களுக்கு மேல் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில், அதுவும் இந்த போட்டி நடைபெற்று வரும் பவுலிங் பிச் போல ஒரு மைதானத்தில் ஒரே நாளில் 400 ரன்கள் எடுப்பது சாத்தியமே கிடையாது. ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த போட்டியை இந்திய அணி டிரா செய்துவிடும். அதற்கான அடித்தளத்தை இன்றைய நாளில் சிறப்பாக அமைத்துவிட்டது இந்தியா. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த ஒரு செம்மத்தனமான கம்பேக்கை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.